Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்க தம்ப்நெயில்ல பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அதாவது ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்க போறோம் அப்படின்னா இந்த விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் இப்ப இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே வந்துருச்சுங்க. அண்டு முக்கியமானது என்னன்னா, இந்த காரை நான் இந்த ரேட்டுக்கு தான் வாங்கணும், ஏன் இவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள நம்ம போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா ஏங்க, இந்த மாதிரி கார்லாம் கம்மியான விலைக்கு கிடைச்சாதான் உண்டு, இதெல்லாம் செம்ம ரேட்டுக்கு விற்கும், அதனால இந்த காரை இந்த ரேட்டுக்கு வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்மளையே கன்வீனியன்ஸ் பண்ணிடுவாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சிபில் ஸ்கோர் இல்லைன்னா பரவாயில்ல சார், இன்சூரன்ஸ் எடுங்க, 10 லட்ச ரூபா லோன் தரோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா? அதே போலதான் சார் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் இல்லை, எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி டெபாசிட் ஒரு அமௌண்ட் வேணும் சார், அதை வச்சு நாங்க கொடுப்போம். ஏன்னா கொடுக்கறது 10 லட்சம், அப்புறம் எதுக்கு உனக்கு வந்துட்டு வெறும் 30,000 ரூபாய் இன்சூரன்ஸ் அப்படின்றது. ஸோ ஓகே, இதெல்லாம் ஃபைனான்ஸ் சேனல்ல இதை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். அதெல்லாம் பார்க்கலனா நான் புதுசாக வாட்ஸ்அப் சேனல் நம்மளது இருக்குது, ஃபைனான்ஸ் சேனலோடது, அதை நான் இங்கே கொடுக்குறேன், மறக்காம அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட கேள்வி, application review, 7 days application awareness, இது எல்லாத்தையுமே நான் அங்கே போட்டிருக்கேன். நம்மளோட சேனல் தான், மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. யூஸ்டு கார் வாங்குறதுக்கு நம்ம முதல்ல கவனிக்க வேண்டிய basic detail, very very basic detail, இதை நம்ம பார்த்துடலாம். யூஸ்டு கார் வாங்குறதுக்காக நம்ம முதல்ல இன்ஜின் கண்டிஷனை பார்க்கணும். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஓனரா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். சர்வீஸ் ஹிஸ்டரிலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது இதுல கிலோமீட்டர் எவ்வளவு போயிருக்கு, அதாவது ஒரு 60,000க்குள்ள போயிருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த 60,000க்குள்ள போயிருந்தாதான் ஒரு நல்ல ஒரு வண்டி அப்படின்றது நம்மளால கன்சிடர் பண்ண முடியும். ஒரு சில இடங்கள்ல நமக்கு வண்டியோட இதை மட்டும் சேஞ்ச் பண்ணி விட்டுறாங்க, அதாவது வந்துட்டு ஸ்பீடாமீட்டர் இல்லைங்களா, அந்த மீட்டரை மட்டும் சேஞ்ச் பண்றாங்க. பட் இப்பெல்லாம் டிஜிட்டல்ல வந்ததுனால அதை சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கிடையாது. ஒருவேளை வண்டி பார்க்க ரொம்ப பழசா இருக்கு, ஆனால் கிலோமீட்டர் கம்மியா ஓடி இருக்கு அப்படின்னா அப்ப கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும்னா வண்டியோட ஹிஸ்டரியை நீங்க செக் பண்ணி பார்க்கணும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. அதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்திருக்கான்னு சொல்லி நீங்க இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும். இப்ப ஆர்டிஓ இதுலயே நம்ம சில வெப்சைட்லாம் இருக்கு, அதுல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால அதுல போய் செக் பண்ணி பாத்துக்கோங்க. அடுத்தது ஒரு நல்ல மெக்கானிக்கை வச்சு நீங்க பேப்பர், அதாவது வண்டியோட பேப்பர் எப்படி இருக்கு அப்படின்றத பாத்துக்கணும். அடுத்தது வண்டிக்கு பாட்டம் அடியில எல்லாம் என்ன மாதிரி இருக்கு, ஆக்சிடென்ட் ஆயிருக்கா, ஏதாவது முன்னாடி சேஸ் கட்டிங் பண்ணியிருக்காங்களா, புதுசா முன்னாடி வந்து பானட்டை மாத்திருக்காங்களா அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் நீங்க வந்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நீங்க வந்துட்டு ஒரு ரீசேல் வேல்யூ இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஒரு கார் வந்துட்டு நமக்கு கொடுக்குறாங்க, ஏன்னா இப்ப நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெல்லியில இருக்கிற காரை பத்தி பேசியிருந்தோம். அதாவது என்னன்னா அந்த காரினுடைய விலை 85 லட்ச ரூபா, ஆனா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு அதை வெறும் 2 லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு வித்துருக்குறாங்க. அப்ப அந்த 2 லட்ச ரூபா கார் அப்படின்றது ஏன் வாங்கணும்? 2 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு அங்க பேண்ட் அதனால கொடுக்குறாங்க. பட் நம்ம இங்க வாங்குறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான ஸ்பேர் கிடைக்கணும், கம்மியான விலையில கிடைக்கணும், அதுக்கான வந்துட்டு சர்வீஸ் சென்டர் இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து வாங்கணும். அவன் 85 லட்ச ரூபா காரை 2 லட்ச ரூபாய்க்கு கொடுப்பான், நம்ம அதுக்குன்னு அதை வாங்கிடக்கூடாது. இதுதான் வந்துட்டு அந்த வேல்யூ நம்ம பார்த்து வாங்குறது.
அதுக்கப்புறம் நம்ம அந்த ரீசேல் வேல்யூ இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நம்ம பார்த்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறது. இப்ப முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய கார் என்னன்னு கேட்டீங்கன்னா மாருதிங்க. மாருதி கம்பெனி அப்படின்னாலே மைலேஜ் அப்படின்றதுக்கு பேர் போனது. அதுல ஒரு சில வந்துட்டு மாடல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம பார்த்துடலாம். மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் 2015ல இருந்து 18 மாடலை நீங்க வந்துட்டு சஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இதனுடைய மைலேஜ் அப்படின்றது உங்களுக்கு 18ல இருந்து 22 கிலோமீட்டர். மெயின்டெனன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா low maintenance car, spare parts எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக ஆக்சஸாக கிடைச்சிரும். அண்ட் அதே போல வந்துட்டு இந்த கார் வந்து நமக்கு ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும், ரீசேல் வேல்யூக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு கார் அப்படின்னா இந்த கார் வந்து எடுத்துக்கலாம். இதனுடைய வந்துட்டு பெட்ரோல் நீங்க வந்துட்டு டீசல் வேரியண்ட்டை மோஸ்ட்லி வந்துட்டு அவாய்ட் பண்றது better. So petrol is the best under price அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 lakhs குள்ள வாங்குறது it's best choice அப்படின்னு வந்து சொல்லுவேன். இப்ப நீங்க தான் இந்த இடத்துல ஒரு இன்ஸ்பெக்ஷன் வரணும். இது வந்துட்டு ஒரு ஆப்ஷனல். இப்ப வந்துட்டு ஒரு மெக்கானிக்கை கூட்டிட்டு போயிட்டு நீங்க ஒரு இன்ஸ்பெக்ஷன் மாதிரி பண்ணணும். அந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஓகே இது கரெக்டா இருக்கா அப்படின்றத வந்துட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. மெக்கானிக்கை கூட்டு போகல 1000 500 பரவாயில்ல கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு சிலர் இதுல கான்லயே வந்துட்டு பழைய வண்டியெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. கொஞ்சம் வந்து கண்டிஷன் பேடா இருக்கிற வண்டியெல்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்களாம். ஒரு சிலர் நம்ம கிட்ட சொன்னது, அதனால சொல்றேன். பட் எல்லாரும் அப்படி கிடையாது. ஒரு சிலர் இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் நமக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது வருது. அதனால இந்த இடத்துல பார்கெனிங் எல்லாம் பண்ணாதீங்க, கூட்டு போய் என்ன இதுன்றதை பாத்துருங்க. இரண்டாவதா பார்க்கக்கூடிய கார் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹுண்டாய் கிராண்ட் i10. இந்த காரை நீங்க என்ன விலைக்கு வாங்கலாம், எப்படி வாங்கலாம் அப்படின்றத பாத்திரலாம். கிராண்ட் i10 2016ல இருந்து 2019 வரைக்கும் இருக்கக்கூடிய காசை நீங்க தாராளமாக வாங்கலாம். மைலேஜ் இதுல 16ல இருந்து 18 அப்படின்றது கொடுக்குது. ஸோ இன்டீரியர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ப்ரீமியம் ஃபீல் அப்படின்றது நமக்கு கொடுக்கும். ஃபியூச்சர் டச் ஸ்கிரீன் அப்படின்றது, ரியர் ஏசி வெண்ட் அப்படின்றதும் இதுல எல்லாத்துலயுமே அவைலபிளா இருக்குது. ஸோ இதை ஏன் பை பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஃபேமிலி யூசேஜ்க்கான ஒரு சூப்பர் கார், ஒரு காம்பேக்டான கார் அப்படின்னு சொல்லலாம். இதை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீங்க ஸோ மேக்னா ஆர் வந்துட்டு ஸ்போர்ட்ஸி வேரியன்ட்ல நீங்க வாங்குறது ரொம்ப ரொம்ப பெட்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கார் அந்த ரேஞ்சுக்கு தகுந்த விலை, அதாவது முதல்ல அவங்க என்ன கோட் பண்றாங்க அப்படின்றத பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் நீங்க வந்து விலையை கம்மி பண்ணி கேட்கறது பெட்டர். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறீங்கன்னா அந்த செகண்ட் ஹேண்ட் காரை அவங்க சொல்ற விலையை விட ஒரு 30 to 40% கம்மியாகனா it's better அப்படின்னு என்னுடைய ஒப்பீனியன் தான். ஆனா அந்த காரை நீங்க ஒரு கிளியரா ஒரு மெக்கானிக்கை கூட்டு போயிட்டு ப்ராப்பரா இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு தான் அதனுடைய விலை அப்படின்றத அந்த இடத்துல முடிவு பண்ணணும். அவங்க சொல்றாங்க ஒரு 1000 2000 குறைச்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, 5,50,000. அப்ப வந்து என்ன பண்ணுவான், சார் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி ரவுண்ட் பண்ணி கேட்போம். பட் அவங்களுடைய கோட் என்னன்னா 5 லட்சமா தான் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு 50,000 இந்த ஆஃபர் கட்டிங் மாதிரி வந்து பண்ணிடுவாங்க.
மூணாவதா பார்க்கக்கூடிய கார் ஹோண்டா அமேஸ். ஸோ இந்த காரை நீங்க 2015-17 மாடல் அப்படின்றது வாங்கலாம். இதுல மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 18ல இருந்து 20 கிலோமீட்டர் வந்துட்டு கொடுக்குதுங்க. பூட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா லார்ஜஸ்டா இருக்குது, நல்லா அதிகமாவே இருக்கு. இன்ஜின் ஸ்மூத் அப்படின்றது 1.2 litre petrol engine. So ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதே போல இதை ஏன் நான் வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிடான் கார் ஒரு ஃபேமிலிக்கானதா இந்த கார் வந்துட்டு இருக்கும். ஸோ ஹோண்டா அப்படின்ற ஒரு வார்த்தையே போதாதா ஹோண்டா அப்படின்றது. ஸோ அதனால இதுல பெட்ரோல் கார்ல சிவிடி அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தா சிட்டிக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் நாலாவதா பார்க்கக்கூடிய கார் என்னன்னா ரெனால்டு குவிண்ட் தாங்க சொல்ல போறோம். 2018ல இருந்து 20 இந்த கார் அப்படின்றத நீங்க வாங்கலாம். மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 20ல இருந்து உங்களுக்கு 22க்குள்ளதான் வந்துட்டு கொடுக்குது. நல்ல மைலேஜ் அப்படின்றது நம்மளால இதுல பார்க்க முடியுது. இது கம்பேக்டான வந்துட்டு ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடல் லுக்ல இருக்கக்கூடிய ஒரு கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா டச் ஸ்கிரீன் வந்துட்டு இருக்கு, டிஜிட்டல் வந்துட்டு கிளஸ்டர் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இது எதுக்காக யார் வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் கார் பையர் அப்படின்றவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ். கார் மாடல் கிளிம்பர் வேரியன்ட்ல நீங்க வாங்கலாம். ஸோ இது வந்துட்டு ஒரு ரீசேல் வேல்யூக்கு வந்துட்டு ரொம்ப பொருத்தமான ஒரு கார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நம்ம அஞ்சாவதா பார்க்கக்கூடியது ஃபோர்ட் ஃபிகோ அப்படின்ற கார். 2016ல இருந்து 18 வரைக்கும் இந்த காரை நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். ஸோ மைலேஜ் அப்படின்றது இதுல 17ல இருந்து 19 கிலோமீட்டர் அப்படின்றது வருது. இது ஒரு ஹேண்டிலிங் எக்ஸலண்டான ஒரு டிரைவிங் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு கார். ஸோ சேஃப்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டியூல் ஏர் பேக் ஸ்டாண்டர்டாகவே இதில் வந்து கொடுத்துட்றாங்க. அண்ட் இதனுடைய வந்துட்டு இதை பை பண்றதுக்கான மேக்சிமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதனுடைய பில்டு குவாலிட்டி அப்படின்றது. ஸோ நமக்கு வந்துட்டு ஃபோர்ட் ஃபிகோ அப்படின்னாலே கண்டிப்பா அதனுடைய ஒரு ட்ரஸ்டட் அப்படின்றது நமக்கு தெரியும். அண்ட் அதே போல சர்வீஸ் நெட்ஒர்க்கு, ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு நீங்க ஒரு காரை பை பண்றது it's a better choice அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் இந்த மாதிரி நம்ம கார் வாங்கக்குள்ள முதல்ல நம்ம கார்ல இன்சூரன்ஸ் ஏதாவது போயிட்டு இருக்கா, அது கரெக்டா லைவ்ல இருக்குதா, அண்ட் அதே போல காருக்கு ஏதாவது ஆக்சிடென்டல் ஏதாவது நடந்திருக்குதா, ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஒருத்தர் சென்டிமெண்டா அது வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ மெயினா நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்டிமெண்ட் அப்படின்றது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட வந்துட்டு விருப்பம். இதுல மெயினா நீங்க இந்த கார்ல இருக்கக்கூடிய குவாலிட்டி உடையாம இருக்கணும்னா அப்ப ஆக்சிடென்ட் இல்லாத கார் வாங்குறது பெட்டர். ஏன்னா அந்த பில்டு குவாலிட்டி அப்படின்றது கார் கூடவே வர்றது அப்படின்றது வேற. பட் இதுல ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த பாதியை வந்து கட் பண்ணி எடுத்து தனியா வெல்டிங் வச்சு ஸோ தனியா ப்ராப்பர் ஒர்க் அப்படின்றது அதுல பண்ணி கொடுப்பாங்க. அதனுடைய பில்டு குவாலிட்டி அப்படின்றது வேற. கண்டிப்பா புதுசுக்கும் செகண்ட் ஹேண்டுக்கும் சில வித்தியாசங்கள் அப்படின்றது மேஜரா இருக்கும். ஒரு 90% ஆஃப் டிஃப்ரெண்ட் அப்படின்றது இருக்கும். அதுல இது மேஜர். ஸோ ஆக்சிடென்ட் ஆன கார் அப்படின்றது அது எப்படி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, எந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, இன்ஜினோட வந்துட்டு டோட்டலா போயிடுச்சா இல்ல சென்டர் பாடியோட போயிடுச்சா அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் பார்த்துக்கணும். ஸோ நார்மலா சில ஆக்சிடென்ட்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி பானட் மட்டும் கழண்டிருக்கும், இல்ல பின்னாடி வந்துட்டு பூட் ஸ்பேஸ் பின்னாடி வந்துட்டு இடிச்சிருப்பாங்க, கண்ணாடி உடஞ்சிருக்கும், இல்ல சுத்தி கண்ணாடி மட்டும் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத வந்துட்டு நம்ம தரவா பார்த்து தாங்க வாங்கணும். ஒரு கார் வாங்க போறது அப்படின்றது it's emotional அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம ஊர்ல ஒவ்வொரு காருக்கும் நம்ம வந்து பேர் வச்சு கூப்பிடக்கூடியது, நம்ம சொந்தத்துல ஒரு ஆளா பார்க்கக்கூடியது தான் கார் அப்படின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும், நம்ம இந்தியர்களை பொறுத்த வரைக்கும். அதனால ஒரு கார் வாங்க போறோம் அப்படின்னாலும் வெறும் எமோஷனலா முடிவெடுக்காம, ஸோ அதுல வந்துட்டு ஃபியூச்சர் என்ன இருக்கு, அது எப்படி நமக்கு ஒர்க் ஆகும், ஸோ அதெல்லாம் சேர்ந்து நம்ம எடுக்கிறது பெட்டர். இப்போ பார்த்த உடனே ஐயோ நான் இந்த ரேட்டு கேட்டால் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்காம, இந்த ரேட்டுக்கு இதை நம்ம வாங்கலைன்னா ஃபியூச்சர்ல நம்ம என்ன கஷ்டப்படுவோம் அப்படின்றத வந்துட்டு முடிவு பண்ணி தான் இந்த மாதிரி கார் ஆப்ஷனுக்குள்ள போகணும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு அப்படின்றது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஸோ மேலும் இந்த மாதிரி கார் இன்ஃபர்மேஷன் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வழக்கம் போல தான், ஸோ நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்ல மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் நம்ம பண்றோம், அதுக்கப்புறம் ஃபைனான்சியலை பத்தி வீடியோஸ் அப்படின்றது பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்ல மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்தரா உங்களுக்கு லோன் என்கொயரினா நீங்க அந்த இடத்துல வந்துட்டு என்கிட்ட கேட்கலாம். இதுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தது இல்லை நான் ஏதாவது சொல்றதுல விட்டு போயிருந்தேன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம இன்னும் வந்துட்டு நிறைய வீடியோ ஃபியூச்சர்ல கொண்டு வர போறோம். ஸோ அதனால நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.